உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
France நாட்டின் வடக்கு வடகிழக்கு பகுதிகளுக்கு இப்பொழுது செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் நிலவும் பனிப்பொழிவு காரணமாகவே இந்த பகுதிகள் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நாட்டின் 28 மாகாணங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. சனிக்கிழமை இரவு முழுவதும் பனிப்பொழிவு தொடர்ந்ததாக காலநிலை அவதானிப்பு நிலையம் மெத்தியோ France தெரிவித்திருக்கின்றது. பனிப்பொழிவு தொடர்பாக Ile-de-France மாகாணத்திற்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனவரி 4 சனிக்கிழமை மாலை 4 மணியில் இருந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. தலைநகர் Paris உட்பட Ile-de-France இன் அனைத்து மாவட்டங்களுடன் நாட்டின் வடகிழக்கு மாவட்டங்கள் என மொத்தமாக 30 மாவட்டங்கள் இறுதியாக செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தன.
France நாட்டில் நிலவும் இந்த அரசியல் புயல்களில் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சோஃபி பிரிமா தெரிவித்துள்ளார். பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த அமைச்சரவை கூட்டம் முடிவுற்றதை அடுத்து அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் சோஃபி பிரிமா இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு அரசியல் குழுக்களுடன், குறிப்பாக அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம், சமூக பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைகள் மூலம் ஒரு சாத்தியமான பாதையை சோஃபி பிரிமா தூண்டியிருக்கிறார். இந்த உறுதியற்ற காலகட்டத்தை தொடர்வதை பிரெஞ்சு மக்கள் விரும்பவில்லை என்று ஏற்கனவே பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை அன்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் விவசாயிகள் ஆர்ப்பாட்டங்களை நோக்கி நகர்ந்து வருகின்றார்கள். பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ ஜனவரி 13 திங்கட்கிழமை அன்று விவசாயிகளை சந்திக்க இருப்பதாக, விவசாயிகளின் தொழிற்சங்க பிரதிநிதிகளை சந்திக்க இருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. விவசாயிகளின் கோபம் தாங்கிய போராட்டம் மீண்டும் துவங்கியுள்ளது. பிரான்சுவா பெய்ரூவுடனான விரைவான சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கும் கிராமப்புற ஒருங்கிணைப்பு ஞாயிற்றுக்கிழமை உளவு இயந்திரங்கள் மூலம் Ile-de-France ஐ அடைவதற்கு அவர்கள் தயாராகியுள்ளனர். பிரான்சுவா பெய்ரூ வரும் நாட்களில் விவசாயிகள் சங்கங்களை சந்திக்க இருக்கிறார். ஜனவரி 13 திங்கட்கிழமை அவர் விவசாயிகள் கூட்டமைப்பு, கிராமப்புற ஒருங்கிணைப்பு, FNSEA இளம் விவசாயிகளின் பிரதிநிதிகள் உடன் சந்திப்பை மேற்கொள்ள இருப்பதாக ஏற்கனவே அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது.
வணக்கம் வணக்கம் இசை சொந்தங்களே.
வணக்கம்.
எதிர்வரும் 5ஆம் தேதி முதலாம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை France Paris நகரத்திலே
இசை மாலை பொழுதுக்கு நாங்கள் வர்றோம்.
அதோட நான், என்னோட தம்பி கீபோர்ட் ஷானு, என்னோட நண்பன் சாய் தர்சன், அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற நம் நாட்டு பாடகி சீத்தமிழ் புகழ் கில்மிசா, நமது இசைக்குழுவின் சாரங்க இசைக்குழுவின் பாடகி அங்கே வருகை இருக்கிறார் இசை நிகழ்வுக்காக. அத்தோடு மட்டுமில்லாமல் France Paris நாட்டிலே பிரபலமான பாடகர்கள் பலர் அங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எத்தனை தடவை நாங்கள் இசை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாலும் இந்த இசை நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான இசை நிகழ்ச்சி, பெரிய சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எல்லோரும் வாங்க, கண்டிப்பா வந்து இந்த இசை நிகழ்ச்சியை என்ஜாய் பண்ணுங்க.
வந்து என்ஜாய் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பை.
வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனின் நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்து நின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir Layana. Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 boulevard Strasbourg, Paris 10. France நாட்டின் முன்னாள் தேசிய கல்வி அமைச்சரான குளோட் அலேக்ர் 87வது வயதில் காலமானார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புவி வேதியியலாளரான சோசலிஸ்ட் லியோனல் ஜோஸ்பனுடன் அரசியலில் நுழைந்தவரான இவர் மறைவை அடுத்து France அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குளோ தலேக்ர் Paris இல் இறந்தார் என்பதை அவரது குடும்பத்தினர் ஜனவரி 4 சனிக்கிழமை AFPக்கு அறிவித்திருந்தனர்.
சோசலிஸ்ட் கட்சியின் நீண்டகால உறுப்பினராக இருந்தவர். 1997 முதல் 2000ஆம் ஆண்டு வரை அவருக்கு நெருக்கமாக இருந்த லியோனல் ஜோஸ்பன் அவர்களின் அரசாங்கத்தில் 2.5 ஆண்டுகள் அமைச்சர் பதவியை அலங்கரித்திருந்தார். ருது கிரனல் இதில் அவரது அலுவலகம் அமைந்திருந்தது. குளோதலேக் தேசிய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தில் 1994 தங்கப்பதக்கம் வென்றார். அதற்கு அடுத்த ஆண்டு அகாடமி து சியோன்ஸ் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சோசலிஸ்ட் கட்சியின் நீண்டகால உறுப்பினராக விளங்கிய குளோதலேக் இறுதியில் இடதுசாரிகள் பக்கத்தில் இருந்து விலகி 2007ஆம் ஆண்டில் வலதுசாரிகளுடன், குறிப்பாக நிக்கோலா சார்கோசி அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். சமீபத்திய ஆண்டுகளில் குளோதலேக் முக்கியமாக காலநிலை மாற்றம் குறித்த அவரது சர்ச்சைக்குரிய நிலைப்பாடுகளுக்காக அறியப்பட்டிருந்தார். காலநிலை மாற்றம் தொடர்பான சர்வதேச குழுவான IPCCயின் இரண்டாவது அறிக்கை ஒரு தவறான எச்சரிக்கை என்று முன்னாள் அமைச்சர் வலுவாக உறுதிப்படுத்தினார். பூமியின் சராசரி உலக வெப்பநிலை அதிகரிப்பதை அவர் அங்கீகரித்திருந்தாலும் அதன் மனித தோற்றத்தை எதிர்த்து போராடி வந்தார். ஒரு நல்ல மனம் படைத்த சிறந்த விஞ்ஞானிக்கு பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ அஞ்சலி செலுத்தியுள்ளார். தைரியம் அவரது அடையாளமாக இருந்தது என்று பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட விஞ்ஞானி ஆராய்ச்சியாளர் குளோதலேக் அவர் ஓர் உறுதியான தைரியமான சீர்திருத்த அரசியல் தலைவராக இருந்தார். அவர் தனது படைப்பாற்றல் மற்றும் குறிப்பிடத்தக்க புத்திசாலித்தனத்தால் பிரெஞ்சுக்கு சேவை செய்தார் என நிக்கோலா சார்கோசி தெரிவித்துள்ளார். Paris சார்துகோல் விமான நிலையத்தில் இருந்து பறக்க புறப்பட்ட ஏர் France விமானம் திடீரென தரையிறங்கியது. ஏர் France விமானத்தின் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே விமானம் பறக்க புறப்பட்ட 17வது நிமிடத்தில் மீண்டும் தரையிறக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris சார்ல்துகோல் விமான நிலையத்தில் இருந்து பார்சிலோனாவுக்கு புறப்பட்ட ஏர் France விமானமே இயந்திர கோளாறு காரணமாக உடனடியாக தரையிறக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏர் France விமானம் உடனடியாக தொழில்நுட்ப சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. விமானத்தில் பயணிகள் அச்சத்துடன் இருக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாக பரவியிருக்கின்றன. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷப்பல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். France நாட்டில் ஏரசா உதவி பெறுவோர் வேலை தேடுவோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வருமானம் குறைந்தவர்களுக்கு அல்லது வருமானம் இல்லாதவர்கள் என்று கணிக்கப்படுகின்றவர்களுக்கு என 25 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அரசாங்கத்தின் உதவி கொடுப்பனவான ரெவென்யூ து சொலிடாரித்தே தக்டிவ் ஏரசா பெற்று வந்தனர். இவ்வாறு இந்த உதவி தொகையை பெற்று வருகின்றவர்களின் தரவுகள் கேஸ் தலகேஷியோன் ஃபெமிலியால் காஃபில் பதிவாகியிருக்கிறது. தற்போதைய சட்டத்தின்படி கடந்த ஆண்டில் இருந்து அவர்களை வேலை தேடுபவர்களாக France திரவாய் கட்டாயமாக பதிய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியில் இருந்து அவை இறுக்கமாக்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் 1.2 மில்லியன் பேர் கட்டாயமாக வேலை தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை 15 முதல் 20 மணி நேர பணிகளில் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்றும், அத்தோடு தொழில் தொடர்பான நேர்காணல்கள், பயிற்சிகள் ஆகியவற்றுக்கும் அவர்கள் சமூகமளிக்க வேண்டும் எனவும் திரவாய் France நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டு வர வேண்டும். அவ்வாறு ஈடுபடாதவர்களுக்கு கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்படும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், 12 வயதுக்கு குறைந்த குழந்தைகள் கொண்ட ஒற்றை பெற்றோருக்கு சில சலுகைகள் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது ஏரசா கொடுப்பனவு தனி நபருக்கு 635 யூரோ, 2 18 வயதுக்கு குறைந்த குழந்தைகள் கொண்ட பெற்றோருக்கு 1335 யூரோ வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் மிராஜ் 2005F போர் விமானங்கள் 3 உக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட பிரெஞ்சு மிராஜ் 2005F போர் விமானங்களின் முதல் தொகுதி ஜனவரி 20க்குள் உக்ரைனுக்கு செல்ல இருக்கிறது. போர் விமானங்கள் பிரெஞ்சு வான் மற்றும் விண்வெளி படையின் கையிருப்பில் இருந்து மாற்றப்படுகின்றது. இவை உக்ரைனின் விமானப்படையின் பணிகளுக்கு ஏற்றவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் 10 விமானங்களை பெற்றுக்கொள்ள உள்ளது. சீசர் பீரங்கி அமைப்புகள் மற்றும் AMX 10 RC கவச வாகனங்களுடன் இந்த ஜெட் விமானங்கள் பிரான்சின் முக்கிய இராணுவ உதவி பொதியின் ஒரு பகுதியாகும் என்று குறிப்பிடப்படுகிறது. நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக பிரெஞ்சு வல்லுநர்கள் ஸ்கால்ஃப் இஜி மற்றும் புயல் நிழல் கப்பல் ஏவுகணைகளை பயன்படுத்தும் திறன் கொண்ட போர் விமானங்களை பொருத்தியுள்ளனர். இது விமானத்தின் போர் திறன்களை கணிசமாக மேம்படுத்துகிறது. தொலைதூர இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடியவை. France தனது போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கும் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஜூன் 6ஆம் தேதி அறிவித்திருந்தார். அடுத்த நாள் உக்ரைனிய விமானிகளுக்கு பயிற்சியின் தொடக்கத்தை அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். அக்டோபரில் பிரெஞ்சு பாதுகாப்பு துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னு 2025ஆம் ஆண்டின் முதல் பகுதியில் புதிய அமைப்புகளுடன் கூடிய மிராஜ் 2000 போர் விமானங்களை உக்ரைன் பெறும் என்று கூறினார். முதல் 3 மிராஜ் 2005 ஜெட் விமானங்கள் 2025 முதல் உக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. டிசம்பர் 25 அன்று பிரெஞ்சு மிராஜ் 2005F விமானங்களில் உக்ரைனிய விமானிகள் 6 மாத பயிற்சியை முடித்திருந்ததாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.